நீண்ட நாட்களுக்கு பிறகு சிவனேசதுரை சந்திரகாந்தன் என அறியப்படுகின்ற பிள்ளையான் தொடர்பில் திடுக்கிடும் தகவல் ஒன்று இன்றைய தினம் வெளியாகி இருக்கின்றது. பிள்ளையானவர்கள் ஜெயிலில் இருந்து வெளிவர முடியாத அளவுக்கு தற்போது இறுக்கமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கிறது. இதேவேளை தற்போது கொழும்பில் இருக்கக்கூடிய சிஐடி பிரிவினர் பிள்ளையானினுடைய அலுவலகத்தை தோண்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பிள்ளையானினுடைய முக்கிய சகா தற்போது அரச சாட்சியாக மாறி திடுக்கிடும் தகவல்களை ஒவ்வொன்றாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்கள் அநேகமானவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்கள் காணொலிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு நீங்கள் தொடர்ச்சியாக காணொலிகளை பார்க்கலாம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், முன்னாள் அமைச்சராக இருந்த சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்று அறியப்படுகின்ற பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவலில் நீண்ட காலமாக வைத்திருக்கின்றார். குறிப்பாக ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி அவர் கைது செய்யப்பட்டு தற்போது வரை சிறையிலிருந்து வெளிவர முடியாத நிலைமையில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன்படி உங்களுக்கு தெரியும், அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட சம்பவம் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மிக முக்கியமான சிரேஷ்ட விரிவுரையாளராக இருந்த சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொழும்பு வந்து கொண்டிருந்த வேளையில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சந்தே காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தான் பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னராக தொடர்ச்சியாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அந்த தொடர்ச்சியான விசாரணைகளின் பின்னராக மிக முக்கியமான தகவல்கள் வெளியாகியிருந்தது. அதன்படி இந்த ஈஸ்டர் தாக்குதல் உங்களுக்கு தெரியும், இலங்கையை உலுக்கிய மிக முக்கியமான தாக்குதல், பல்வேறு உயிரிழப்புகளை தந்த சோகத்தை தந்த பெரிய ஒரு தாக்குதலாக கருதப்படுகின்றது. எனவே அந்த தாக்குதலினுடைய சூத்திரதாரிகள் தொடர்பில் இதுவரை வந்த அரசாங்கங்கள் எதுவும் அதற்கான தீர்வுகளை வழங்கவில்லை. யார் குற்றவாளிகள் என்பது தொடர்பில் இதுவரை சரியாக அடையாளப்படுத்தப்படாமல் இருக்கின்றது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தற்போது வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய அரசாங்கத்தின் கீழ் இந்த விசாரணைகள் மீண்டும் சூடு பிடித்திருக்கின்றது. அதன் விளைவாக பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியாக பல்வேறு விசாரணைகள் நடாத்தப்பட்டு கொண்டிருந்த நிலைமையில் பிள்ளையானுடைய சகாக்கள் இருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். தற்போது அந்த சகாக்களில் ஒருவராக இருக்கக்கூடிய உசைன் அவர்கள், நீங்கள் அந்த பெயர் தொடர்பில் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அவர் மிக முக்கியமான தகவல்களை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார். அதாவது பிள்ளையானுக்கு எதிராக தற்போது அவர் அரச சாட்சியாக மாறி பிள்ளையான் என்னென்ன பிழைகளை விட்டார், அவருடன் கூட இருந்தவர்கள் யார், எத்தனை கொலைகள் செய்யப்பட்டன, யார் கொலைகளை செய்தார்கள் என்பது தொடர்பில் பரபரப்பான தகவல்களை அவர் வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார். இதனால் தான் தற்போது பிள்ளையானினுடைய வழக்கு தொடர்பில் பெரும் சிக்கல் தன்மை ஏற்பட்டிருக்கிறது. அவர் வெளியில் வர முடியாத அளவுக்கு அந்த சிக்கல் தன்மை உருவாகி இருக்கின்ற போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன்படி உசைன் அவர்கள் வெளியிட்ட தகவல்களில் மிக முக்கியமானது ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய கொலை விவகாரம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆலய வளாகத்தில் வைத்து துப்பாக்கிச் சூட்டினால் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொலை சம்பவத்தின் பின்னராக பிள்ளையானவர்களுடைய சகாயன் அறியப்படுகின்ற சாந்தன் அவர்கள் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டார் என்பது தொடர்பாக அவர் அந்த துப்பாக்கியையும் காட்டி காட்டிய தொடர்பில் பல தகவல்கள் வெளியாக இருந்ததை நாம் அறியக்கூடியதாக இருந்தது. இதன் தொடர்ச்சியாக பின்னர் என்ன நடந்தது என்றே தெரியாமல் சாந்தன் அவர்களுடைய உயிர் பிரிந்ததை நாங்கள் அறிய முடிந்தது. எனவே சாந்தன் அவர்கள் கொல்லப்பட்டதன் பின்னணியில் பிள்ளையான் சார்பான சூழ்ச்சிகள், அவருடைய செயற்பாடுகள் இருக்கலாம் என்பது தொடர்பாக தற்போது உசைன் அவர்கள் மிக முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். இந்த விடயம் இவ்வாறு இருக்க, அதனைத் தொடர்ந்து மற்றொரு மிக முக்கியமான தகவல், அதாவது நீண்ட நாட்களின் பின்னர் தற்போது கொழும்பில் இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு பிரிவினர் தற்போது மட்டக்களப்பில் பிள்ளையானினுடைய அலுவலகத்தை, அதாவது முதலாவது வாவிக்கரை என சொல்லப்படுகின்ற அந்த பகுதியில் அமைய பெற்றிருக்கின்ற பிள்ளையானினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அங்கே சென்று அங்கே தொழில் புரியக்கூடிய, அதாவது அந்த அலுவலகத்தில் தொழில் புரியக்கூடிய ஊழியர்களை அனைவரையும் நிப்பாட்டி உள்ளிருந்து யாரும் வெளியே செல்லக்கூடாது, வெளியிருந்து யாரும் உள்ளே வரக்கூடாது என்பதாக திடீரென அந்த பகுதியை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். முற்றுகையிட்டு அங்கிருந்தவர்களுடைய தொலைபேசிகள் வாங்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் ஒரு இடத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த அலுவலகத்தை சூழ உள்ள பகுதிகள் தொடர்ச்சியாக தேடுதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த அலுவலகம் அமைந்திருக்கின்ற, அந்த வீடு அமைந்திருக்கின்ற பகுதிகளில் தோண்டுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த விடயங்களின் பின்னணியில் நிச்சயமாக புலனாய்வு பிரிவினருக்கு மிக முக்கியமான ஒரு தகவல், மிக முக்கியமான ஒரு துப்பு கிடைத்திருக்கிறது என்றுதான் கூறலாம். சில நேரம் உசைன் அவர்களால் இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கலாமா என்பது தொடர்பிலும் பல ஐயங்கள் எழுந்திருக்கின்றன. என்று சொன்னால் ஒரு தகவல் கிடைக்காமல் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை குற்றப்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் நிச்சயமாக மேற்கொள்ள மாட்டார்கள். எனவே மிக முக்கியமான ஏதோ ஒரு விடயம் தொடர்பில் ஒரு தகவல் புலனாய்வு பிரிவினர் கிடைத்திருக்கு. அதன்படிதான் திடீரென, அதாவது நேற்று நேற்றைய தினம் இந்த தோண்டுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அது தொடர்பில் தற்போது எந்த தகவல்களும் வெளியிடப்படவில்லை. காரணம், ஊடகங்களுக்கு அந்த தகவல்கள் தொடர்பில் அவர்கள் எந்த கருத்துக்களையும் வெளியிடாததன் காரணமாக அது தொடர்பிலான தகவல்கள் இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. எனவே தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இவ்வாறு அங்கு அந்த தேடுதல் நடவடிக்கை, அதாவது தோண்டுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதன் பின்னணியில் மிக முக்கியமான இரண்டு சந்தேகங்களும் வெளியிடப்படுகின்றது. குறிப்பாக பிள்ளையானவர்களால் பல்வேறு கொலை சம்பவங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக பிள்ளையானுக்கும் விடுதலை புலிகளினுடைய முன்னாள் உறுப்பினர்களுக்கும் இடையில் தொடர்ச்சியாக பல்வேறு கசப்புணர்வுகள், அதே நேரம் எதிரிகள் என்பதாக பல்வேறு பிரச்சனைகள் காணப்பட்டதால் அவ்வாறு இருந்தவர்கள், ஏதாவது தனக்கு எதிரிகளாக இருந்தவர்களை கொலை செய்துவிட்டு இந்த பகுதிகளில் அல்லது ஏதோ ஒரு பகுதிகளில் அவர்களை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தாட்டு வைத்திருக்கலாம், அவருடைய உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதாக மிக முக்கியமான ஒரு சந்தேகம் எழுந்திருக்கின்றது. அதே போல மற்றும் ஒரு சந்தேக நிலைமையாக உங்களுக்கு தெரியும், பிள்ளையானுடைய சொத்து மதிப்புகள் தொடர்பில் ஏற்கனவே பல சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் வெளியாக இருந்தது. எனவே அந்த கோணத்தில் பார்க்கும்போது இங்கு சொத்துக்கள் சில நேரம் பதுக்கப்பட்டிருக்கலாம் அல்லது மறைக்கப்பட்டிருக்கலாம் என்பதாகவும் சில ஐயங்கள் தற்போது வெளியில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்களால் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த சம்பவங்கள் தொடர்பில் சரியான தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. எனவே இது தொடர்பில் அதாவது இந்த தேடுதல் மற்றும் தோண்டுதல் நடவடிக்கையில் ஏதாவது தகவல்கள் கிடைக்கப்படுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அடுத்த காணொலியில் நீங்கள் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த காணொலி தொடர்பான இது மேலதிகமான கருத்துக்கள் இருப்பின் நீங்கள் நிச்சயமாக கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். தொடர்ச்சியாக அந்த விடயங்களை நானும் பேசவிருக்கின்றேன். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் பேப்பர் பொடியன். நன்றி, வணக்கம்.